இப்போ வந்து இந்த மதுரை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டுக்கு முத்துராமலிங்க தேவர் பேர் வைக்கணும் ஒரு குரூப் சொல்றாங்க, இமானுவேல் சேகர் பேர் வைக்கணும் ஒரு குரூப் சொல்றாங்க, வைக்கணும்னு சொல்றாங்க.
ஓகே. பெரும்பிடுகு முத்தரையர் வைக்கணும்னு முத்தரையர் சமுதாயம், ஏன்னா அது பகுதி முத்தரையர் அதிகம் இருக்கிறோன்னு சொல்றாங்க.
இப்படி ஆமா, இப்ப என்னன்னா இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வர்றப்ப பேசாம மதுரைக்கு வந்து John Pennycuick Madurai airport international airport பேர் வச்சுட்டீங்கன்னா 5 மாவட்ட மக்கள் ஜாதி மதம் எல்லாம் கடந்து ஏத்துக்குவாங்க.
ஆமா, எல்லாருமே ஏன்னா முக்குலத்தோரும் சரி, தேவேந்திர குல வேளாளர்கள், இஸ்லாமியர்கள், நாடார்கள், முத்தரையர்னு.
கிறிஸ்தவர்கள் எல்லாரும்
ஏன்னா பெண்ணிக்கு எதிரியா எவனுமே பார்க்க மாட்டான், நம்மளுடைய இதா பார்ப்பான்.
வேணாம். இது இப்படி ஒரு உறவு ஒப்பந்தம் கையெழுத்து ஆயிடுச்சு வச்சுங்களா, இந்த மாதிரி பேரை வச்சு விட்டோம்னா அந்த மக்களுக்கும் சந்தோஷப்படுவாங்க, இந்த பஞ்சாயத்து இருக்கா.
ஆகா
ஏன்னா இதை வச்சு சிலர் அரசியல் பண்றாங்க.
ம் ம்
இப்ப இந்த பேரை வச்சு ஒரு அரசியல் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்
இப்ப தமிழகத்துல எதிர்கட்சி தலைவர் போய் பேசிட்டு வர்றாரு மதுரையில, ஏன் நீங்க ஆட்சி இருக்கப்ப ஏன் வைக்கல, முத்துராமலிங்க தேவர் பேரை வைக்கணும் நீங்க பேசிட்டு வர்றீங்க.
ம் ம்.
நீங்க நான் கிட்டத்தட்ட உங்ககிட்ட 4 வருஷம், அந்த மட்டும் 5 வருஷம், 10 வருஷம், 9 வருஷம் ஆட்சியில் இருந்தீங்க இல்லையா, அப்ப ஏன் நீங்க பேர் வைக்கல? நீங்க பாஜக கூட்டணி வேற இருந்தீங்கல்ல. இப்ப சொல்றாங்க நாங்க ஆட்சிக்கு வந்தா மதுரை ஏர்போர்ட்டை வந்து நாங்க முத்துராமலிங்க தேவர் பேர் வைப்போம், நீங்க இப்ப ஏன் சொல்றீங்க, அப்ப ஏன் வைக்கல? அப்ப இதை வச்சு மக்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த, ஒரு குழவை ஏற்படுத்த, ஒரு அரசியல் பண்றதுக்கு இன்னைக்கு செய்யறாங்க. அப்ப இந்த மாதிரியான ஒப்பந்தம் நடக்கிறப்ப என்ன ஆகும்னா இந்த பிரச்சனையே இருக்காது. பேசாம பென்னிக்குக் ஏர்போர்ட்னு வச்சுட்டு போங்க, தமிழ்நாட்டுக்கும் அந்த கேம்ப்லிக்கும் ஒரு அக்ரிமெண்ட்டை போடுங்க. இங்க இருக்கிற மாணவர்கள், மதுரை மாணவரா மதுரையில் இருக்கியா, ராமநாதபுரத்தில் இருக்கியா, தேனியில் இருக்கியா, கம்பத்தில் இருக்கியா, அங்கே போய் படிக்க போ. அங்க இருக்கிற மாணவர்கள் ஒரு ரிசர்ச் பண்ண இங்கே தமிழ்நாட்டுக்கு வருவான். கீழடி ஒரு அந்த ரிசர்ச் ஸ்காலர் தமிழ்நாட்டுக்கு வர்றப்ப கீழடியை பத்தி ரிசர்ச் பண்றப்ப கீழடியினுடைய வரலாறு உலகத்தின் முதல் வரலாறு நம்ம தோண்டப்படுவோம். இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம், அது உலக அளவுல கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இதெல்லாம் பெரிய ஒரு பாலம். இதை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் முன்னெடுத்திருக்கு.